ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதலர் தினம், வேலண்டைன்ஸ் டே. அனைவருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அது வந்து கப்புள்ஸ் தான் வந்து காதலர் தினம் கொண்டாடணும்னு இல்லை, ஒவ்வொருத்தரும் அன்பு யார் மேல வச்சிருக்கோமோ அவங்க எல்லாருக்குமே வந்து அது வந்து சமர்ப்பணம் தான். ஸோ எல்லாருமே எல்லார் கூடயும் நல்லாவே செலிப்ரேட் பண்ணுங்க உங்களால முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஏதோ ஒன்று செய்யும் போது தான் நம்மளோட அன்பு இன்னுமே பெருகுங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தம்பிக்கு காலையில ஸ்கூலுக்கு கிளப்பணும். ஸோ அதுதான் வந்து டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவன் வந்து இந்த தடவை மில்க் பிரெட் தான் வந்து வாங்கியிருந்தோமா, அது வந்து டோஸ்ட் பண்ணிட்டு பட்டர் அப்ளை பண்ணி கேட்டிருந்தான். அதை மட்டும் லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணியாச்சு. ஏன்னா 12 மணிக்கெல்லாம் வந்துருவா இல்லையா? ஸோ அதனால அவருக்கு பாலும் ஆற்றி கொடுத்துட்டு அப்புறம் வார்ம் வாட்டர் வந்து பாட்டிலெல்லாம் ஊற்றி கொடுத்து அவரை வந்து சூப்பராக ரெடி ஆக்கி அவரை வந்து ஆட்டோவில் வந்து அனுப்பிச்சு வச்சாச்சு. ஸோ காலைல அந்த மாதிரி தான் டக்கு டக்குன்னு போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா காஃபி வந்து போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் டைம் நமக்கும், அதனால வந்து அதே மாதிரி பிரெட்டே டோஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Husband ஆஃபீஸ் போனாவது பரவாயில்ல, ஏன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்பவுமே அவர் வந்து பிரெட் சாப்பிட்டாதான் அவருக்கு வந்து என்னமோ தெரில, அது காலைல பிரெட் தான் எப்பவுமே சாப்பிடுவார், உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அதனால அம்மாச்சிக்கும் அந்த பிரெட் டோஸ்ட் பண்ணி பட்டர் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு காஃபி வந்து போட்டு கொடுத்தாச்சு. எனக்கு வந்து நல்லா கிறிஸ்பியா பிரெட்டை எப்படி டோஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அதுல வந்து ஜாம் தடவி சாப்பிடணும் போல இருந்தது. ஸோ அதனால கொஞ்சம் வந்து நல்லா ஜாம் தடவி <laughs> ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போதான் சாப்பிட்டேன். ஸோ அதை வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. ரொம்ப ஜாம் தடவ மாட்டேன், லைட்டாக தடவுனா அந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் 10:30 மணி ஆச்சு. சரி அம்மாச்சிக்கும் மாமாக்கும் காஃபி போட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து ஜூஸ் வந்து குழந்தைங்களுக்கும் அப்புறம் ஹஸ்பண்டுக்குமே கொஞ்சம் வந்து பிழிஞ்சு கொடுத்தேன். ஆரஞ்சு பழம் நிறையா இருந்தது. ஸோ ஆரஞ்சு வந்து ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே சேர்க்கல, அப்படியே புழிஞ்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சரி முட்டை வேக போட்டுடலாம், மதியம் லஞ்சுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை தான் வந்து வேக போட்டிருக்கிறேன் நான். ஏதாவது தொக்கு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா பாத்திரம் இருந்ததை கையோட கழுவி போட்டுட்டு நான் வந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சாமி கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் 12 மணி ஆயிடுச்சு. ஆட்டோக்கார பையா வந்து கவனை வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க ஸ்கூல்ல இருந்து. முன்னால நான் தான் போவேன், இப்போ அவரே கூட்டிட்டு வந்துடுறாரு சேஃபா. ஸோ அதனால நான் வந்து போறது கிடையாது. அதுக்கப்புறமா தம்பிங்களுக்கு சூப்பராக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஹாட் பலூன்லாம் கொடுத்து எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா அம்மாச்சி ஒர்க் பண்ற இடத்துக்கு அந்த மேம் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் வந்து மீட் பண்ண வந்து போறோம். ரெண்டு பேர் கையிலையும் ஒரு ஹாட் பலூனை வந்து ஊதி கொடுத்தாச்சு. ரெட் கலர் ட்ரெஸ் வந்து போட்டு விட்டாச்சு. இன்னைக்கு வந்து வேலண்டைன்ஸ் டே இல்லையா? ஸோ அதனால இந்த ட்ரெஸ்ஸுமே அவங்களோட நாடு ஆப்பிரிக்கால உள்ள தன்சானியால இருந்து அவங்களோட ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் அவங்க வந்து தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெட் கலர் வேலண்டைன்ஸ் டேக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும் மேமும் வந்து பாத்தீங்கன்னா கவனை வந்து அந்த பொண்ணு வந்து Husband சொல்லிட்டு இருப்பாங்க எப்பவுமே. மேம் வந்து இவங்க மேடம் வந்து தருணை வந்து Husband சொல்லிட்டு இருப்பாங்க. நாளைக்கு எனக்கு வந்து கிஃப்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனா நம்ம அதை வந்து உண்மையாவே வந்து கிரியேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ரோஸு, அப்புறம் சாக்லேட்டு, அப்புறம் இந்த ஹார்ட் பலூன்லாம் கொண்டுட்டு போய் ரெண்டு பேருமே அழகா ப்ரொபோஸ் பண்ற மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் முத்தெல்லாம் கொடுக்கவும் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாங்க. அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ சிரிப்பு. இந்த பொண்ணு பேரு தான் மிராய். ரொம்ப கியூட்டா இருக்குங்க. அழகா கோலு கோலுன்னு கொஞ்சிக்கிட்டே இருப்பேன், அது வாட்டுக்கு நின்றுட்டே இருக்கும்.
எப்படி திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து கொடு, ஃபர்ஸ்ட்ல இருந்து.
தருண் வந்து அவங்க அங்கிருந்து கிளம்பும் போது எப்படி அழகா கிஸ் கொடுக்குறான்னு பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. நமக்கு அடுத்தடுத்து வேலைகள் இருக்கு இல்லையா, ஸோ அதனால வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்ததுமே வந்து மிஷின்ல ஃபர்ஸ்ட் துணியை போட்டு விட்டுடலாம், வெயில் நல்லா வந்துருச்சு, அதுக்கப்புறம் வந்து கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மிஷின்ல துணியை போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஒலை வச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு குக்கர்ல தான் வந்து வச்சு விட போறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால குக்கர்ல இந்த சைடு நல்லா வாஷ் பண்ணி வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா முட்டை அவிச்சிருந்தோம் இல்லையா, அதையும் தோலெல்லாம் வந்து உரிச்சு எடுத்துடலாம். தொக்கு வந்து பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சு. சாதம் அப்புறம் தொக்கு வச்சு சூப்பரா சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு அதை முட்டையை உரிச்சு வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து நறுக்கி வச்சுட்டு நான் வந்து ஒரு பேன்ல எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா சோம்பு வந்து சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது வந்து நான் அன்னைக்கு தக்காளி தொக்கு பண்ணல, அதே பேஸ் மாதிரி தான் அதுல வந்து முட்டை வச்சு போட போறேன். சிம்பிள் தான். கருவேப்பிலை பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க, ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்லாம் சேர்க்க மாட்டேங்க. அந்த தக்காளி தொக்கு தக்காளி சாதம்னா அந்த தக்காளியோட ஃபிளேவர் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். அதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கக்கூடாது, வேற கரம் மசாலா அந்த மாதிரி எல்லாம் இருக்கவே கூடாது. இதுதான் மெத்தடு. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு தட்டி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இங்கிட்டு குக்கர் விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தக்காளி உப்பும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கினதுக்கு அப்புறமா வீட்டுல அரைச்சு குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் சேர்ப்பேன். நீங்க வந்து வெறும் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் இதை கூட சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். சுருள சுருள எண்ணெயிலே வதக்கி விட்டுல அப்புறம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அடிப்பிடிக்கும் இல்லையா, ஸோ அதனால எவ்வளவு தண்ணி வேணுமோ அதையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளவுதான். சூப்பரா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அவிச்சு வச்ச முட்டையில வந்து நல்லா வந்து இது மாதிரி கீறி விட்டுக்கலாம். முட்டையை கீறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதுல வந்து சேர்த்துக்கலாம் அந்த கிரேவியில. அவ்வளவுதான், சூப்பரா இருக்கும். இதுல வந்து முட்டை பொத்து ஊத்துனா கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து அவிச்சு மட்டுமே சேர்த்தாச்சுங்க. நிறைய பச்சை மிளகா போட்டிருக்கேன் பாருங்க. காரமா எங்க அம்மாச்சிக்கு மாமாவுக்குலாம் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதனால நல்லா கிளறி விட்டு அதை கொதிக்க விட்டுக்கலாம். இந்த சைடு சாதம் சூப்பரா குக்கர்ல வந்து ரெடி ஆயிடுச்சா. அதுக்கப்புறமா இங்க பாருங்க சூப்பரா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் நல்லா கொத்தமல்லி நிறைய பொடியா கட் பண்ணி அதுல தூவி விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணா செம்ம எம்மியா இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இன்னைக்கு சூப்பரா சிம்பிளா 2 முட்டை வச்சு தொக்கு வச்சு சாதம்லாம் வச்சு அம்மாச்சிக்கு பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் Husband நாங்க எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா அந்த தொக்கு வந்து கொஞ்சமா போட்டு பெரட்டி சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்டா அமிர்தமா இருக்கும். இதெல்லாம் ஒரு சிம்பிள் ரெசிபி, ஆனா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நாங்க வந்து முட்டை வந்து அதிகமாவே எடுத்துப்போங்க. சிக்கன் மட்டன் மீன்லாம் கூட ரேரா எடுப்போம். ஆனா முட்டை வந்து எனி டைம் நம்ம வீட்டுல இருந்துகிட்டே இருக்குங்க, ட்ரே ட்ரேவா. அதுக்கப்புறம் சரி துணியெல்லாம் காய போட்டு வந்துடலான்னு வந்துட்டு, அதுக்கப்புறம் சரி நம்ம வேலண்டைன்ஸ் டே கொண்டாடலையே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Husband வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாரு சர்ப்ரைஸா. சரி அதுக்கப்புறம் அவர் கை தான் பிரச்சனையா இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். பலூன் எல்லாமே ஊதி சூப்பரா ஃபேமிலியா கொண்டாடணுங்க. அதுதாங்க வேலண்டைன்ஸ் டே. சூப்பரா கேக் வந்து ஹார்ட் ஷேப்ல ஆர்டர் பண்ணியிருந்தோம். சூப்பரா Husband வந்து எல்லாமே சர்ப்ரைஸா ஆர்டர் பண்ணியிருந்தாருங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு சிம்பிளா சூப்பரான ஒரு அவுட்ஃபிட் ட்ரெஸ் போட்டாச்சுங்க. எல்லாருமே இந்த ட்ரெஸ் நேற்று ஒரு ரீல் போட்டிருந்தேன், ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நானே ஃபர்ஸ்டா இந்த மாதிரி போடுறேன், எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது, பிடிச்சிதான் வந்து வாங்கினேன். என்னோட மாமியாரா இருக்கட்டும் என்னோட ஹஸ்பண்டா இருக்கட்டும், நீ இந்த ட்ரெஸ் தான் போடணும் அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா எனக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குங்க. மாடலா பண்ணாலும் அதை வந்து நீட்டா பண்ணணும், ஆக்வர்டா இருக்கக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்பவே கான்சியஸா இருப்பேன். ஸோ அவங்க எனக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க, நீ நல்லா போடுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நான் வந்து ரொம்பவே ஷையா ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அப்புறம் வந்து கேக் வந்து ஃபேமிலியா சூப்பரா கட் பண்ணிட்டு ஆள் ஆளுக்கு எல்லாருமே ஊட்டி விட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் எல்லாரும் மாத்தி மாத்தி முத்தம் கொடுத்துக்கிட்டு சூப்பரா இருந்ததுங்க டே. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணணுங்க. நம்மளோட அன்பை பகிர்ந்துக்கணும். அன்பு உள்ள வச்சிருக்கேன் உள்ள வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வச்சுட்டுலாம் இருக்கக்கூடாதுங்க. நாட்கள் வந்து ரொம்பவே முக்கியமானது நமக்கு. ஸோ ஸ்ப்ரெட், எப்பவுமே ஸ்ப்ரெட் லவ், அதுதான் எப்பவுமே நான் சொல்றது. என்னோட பையனும் பாருங்களேன், நம்ம குழந்தைங்களும் அதை பார்த்து கத்துப்பாங்கங்க. அந்த குடும்பம்ன்றது அவங்களுக்கு அப்பதான் புரியும். என்ன சொல்றீங்க? நம்ம பெரியவங்க வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து அவங்க கிட்ட வந்து நம்ம பண்றதை அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் நாங்களும் நல்லா சூப்பரா ஊட்டிக்கிட்டு மாத்தி மாத்தி. அதுக்கப்புறம் அம்மாச்சி வந்து சொல்லுவாங்க எப்பவுமே, அவங்க Husband இல்லை இல்லையா, அவங்களுக்கு அது ஒரு வருத்தம் இருக்கும். அதனால என் பெரிய பையன் வந்து எங்க மாமனார் இறந்ததுக்கு அப்புறம் சனிச்சு பிறந்தவன். ஸோ அதனால அவன் வந்து நாங்க எப்பவுமே எங்க தாத்தா, அதாவது என்னோட மாமனார் தான் நாங்க வந்து சொல்லுவோம். ஸோ அவங்க கையால ரோஸ் ப்ரொபோஸ் பண்ணி அவங்க ஒரு சின்னவன் கையால ஒரு சூப்பரா கிஃப்ட் எல்லாம் கொடுக்கும். அழகா புட்டி போட்டுட்டு ரெண்டு பேரும் கொடுக்கறத பாத்தீங்களா, ரொம்ப அழகா வந்து பண்ணுவாங்கங்க. குபேரர் பொம்மை தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். அம்மாச்சி இந்த பொம்மை மாதிரி எல்லாம் ரொம்ப விஷயம் பிடிக்கும். நம்ம வீட்டு பூஜை அறையிலே நிறைய சிலைகள் இருக்கு, பார்த்திருப்பீங்க. ஸோ அதை கூட ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் எனக்கு Husband ரோஸ் எல்லாம் கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த ரிங் வந்து போட்டு விட்டாங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பொம்மை கூட கொடுத்திருந்தாங்க. அது காலைல நான் ஸ்டோரியில கூட போட்டிருந்தேன். இந்த மாதிரி யூடியூப்காக நான் வீடியோ எடுக்கல, ஸோ அதனால தான் ஷேர் பண்ணல. அடுத்த வீடியோ கூட ஷேர் பண்றேன். அதுக்கப்புறமா ஒரு நகை எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதையும் நான் வந்து ஷேர் பண்ணல, மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் சூப்பரா நாங்க எல்லாம் வீடியோ எடுத்துட்டு Husband வந்து பப்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாமே உட்காந்து ஃபேமிலியா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து டியூஷன் போறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அவரை வந்து கிளப்பியாச்சு. அவரை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா காஃபி வந்து போட்டு கொடுத்தேன். அது கூட வந்து இந்த உப்பு கடலை இருக்கு இல்லையா, கொண்ட கடலை, அந்த ரோஸ்டடு, அதை தான் ஸ்நாக்ஸா வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் அம்மாச்சிக்கு. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே ஃபேமிலியை ரொம்ப சூப்பரா போச்சுங்க. நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல. கண்டிப்பா எப்பவுமே சின்ன சின்ன விஷயத்தையும் மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் சரி பாத்திரத்தை அப்புறம் தாங்க கழுவுனேனே கடைசியா கழுவிட்டு அதுக்கப்புறம் தம்பியும் டியூஷன்ல இருந்து வந்துட்டான். வந்ததும் கொஞ்சம் பப்ஸ் எல்லாமே குழந்தைங்கள சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மேகி தான் பண்ண போறேன் டின்னருக்கு. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேன்ல எண்ணெய் சூடு பண்ணிட்டு வெங்காயம் வந்து சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்து சுருள சுருள வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதுல வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது வந்து மேகியா இருக்கட்டும் பாஸ்தாவா இருக்கட்டும், நம்ம கருவேப்பிலை சேர்த்தாங்க தான் அதுல ஒரு ஃபிளேவரே இருக்கு. அதனால அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த எண்ணெயிலே வந்து ஒரு 3 பாக்கெட் மசாலாவை சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெயில சுருள சுருள வதக்கிட்டோம்னா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதையும் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறமா நூடுல்ஸை நொறுக்கி போட்டுட்டு, அப்படியே போட மாட்டேங்க, நொறுக்கி போட்டாதான் அம்மாச்சிக்கு வந்து பிடிக்கல, நீளமா தொங்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நல்லா அப்படியே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்ச பேலன்ஸ் 2 மசாலையுமே போட்டு தேவையான தண்ணி இந்த மாதிரி முங்குற அளவுக்கு வச்சாலே கரெக்டா இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரா வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கடைசியா கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி அப்படியே கிளறி விட்டோம்னா சூப்பரா வந்து ரெடி ஆயிடும் மேகி. டேஸ்டா இருக்கும். இதுல நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம், அதுக்கு ஒரு மீல் மேக்கர்லாம் கூட சேர்க்கலாம். இன்னைக்கு வந்து சிம்பிளா வந்து பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா முட்டை பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மதியம் தான் முட்டை தொக்கு சாப்பிட்டீங்க, இப்பவும் முட்டையா அப்படின்னா இந்த மாதிரி மேகி இது கூட எல்லாம் வந்து முட்டை பொரிச்சு சாப்பிட்றது அம்மாச்சிக்கு எங்களுக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதை வந்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பேன்ல கடாயில வந்து எண்ணெய் சூடு பண்ணிட்டு வரமிளகாய் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா முட்டை, உப்பு, அவ்வளவுதாங்க. ஸ்கிராம்பிள் எக் மாதிரி சூப்பரா இருக்கும். இந்த வரமிளகாக்கும் ரொம்ப ஃபிளேவர் சூப்பரா இருக்கும். எங்களுக்கு முட்டை பொரிச்சு சாப்பிடுறது கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மேகி அப்புறம் இந்த முட்டை பொரியல் வச்சு சேதுபதி மூவி இருக்கு இல்லையா, விஜய் சேதுபதியும் ரம்யா நம்பீசன் நடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த போலீஸ் படம் நல்லா ஃபேமிலியா சூப்பரா இருக்குல்ல, அதை உட்காந்து எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ டின்னர் முடிச்சுட்டு எப்பவும் போல கடைசியா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாத்திரத்தெல்லாம் கழுவி சூப்பரா முடிச்சாச்சு இன்னைக்கு டேவை. இன்னைக்கு டே இந்த மாதிரி தாங்க போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் பாட்டுக்கு கண்டபடி சாப்பிட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பா வெயிட் லாஸ் சேலஞ்ச் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.